Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்மளுடைய செலவை குறைக்கிறதுக்கு எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உருளி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட உருளி இருந்தால் உருளி எடுத்துக்கோங்க. உருளி இல்லை அப்படின்னாலும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் சுத்தமான தண்ணி போட்டுக்கோங்க. சுத்தமான தண்ணி போட்டுட்டு அதில் கொஞ்சம் துளசி போட்டுக்கோங்க. துளசி எதுக்கு போடணும் அப்படின்னா தண்ணியில் ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அது விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் புனுகு போட்டுக்கோங்க. புனுகு வந்து பைரவருக்கு ரொம்ப விசேஷங்க. புனுகும் அதோட செவ்வரளி பூக்களும் ரொம்ப விசேஷம். அதனால் கொஞ்சம் புனுகு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த தண்ணியில். அதுக்கப்புறம் கட்டாத செவ்வரளி பூக்களை வந்து அந்த தண்ணீரில் மிதக்க விடணுங்க. இப்படி அந்த தண்ணீரில் செவ்வரளி பூக்களை போடும்போது ஓம் பைரவாய போற்றி அப்படின்னு நாமத்தை சொல்லிக்கிட்டே போடணுங்க. நான் அப்படி தான் போட்டேன். அதை அப்படியே பூஜை அறைக்கு பக்கத்தில் வச்சிருந்தேங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி பைரவரை மனசார வேண்டிக்கிட்டு செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு ரெட்டிப்பாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை வையுங்க. தண்ணீர் போல் செலவாகும் பணத்தை இந்த செவ்வரளிப்பூ அப்படியே தடுத்து நிறுத்திடுங்க. அதோட நாம் சேர்த்துக்கிற புனுகம் இந்த செவ்வரளி பூவும் பைரவருக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ஒம்பது மணி வரைக்கும் எந்த நேரத்தில் வேணுமானாலும் செய்யலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட புனுகு இல்லை, துளசி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. வெறும் தண்ணியில் கூட இந்த செவ்வரளி பூவை மட்டும் தண்ணீரில் போட்டு இந்த வழிபாடு செய்யலாங்க. இந்த புதுமையான எளிமையான பரிகாரம் எல்லாருக்கும் வளமான வாழ்வை கொடுக்குங்க. அதுவும் இன்னைக்கு வளர்பிறை வியாழக்கிழமையோடு வந்திருக்கிற குபேர அஷ்டமி, இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து வளமான வாழ்வை கண்டிப்பாக கொடுத்தே தீருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்களா, ஒம்பது மணி வரையும் நீங்கள் செய்யலாங்க. இப்போ குபேர பூஜை பண்ணுறதுக்காக குபேர பானைங்க இது. நான் ஏற்கனவே குபேர பானை ரெடி பண்ணி இது மூணாவது வாரம் பூஜை பண்ணுறேங்க. இந்த குபேர பானையை வந்து செம்பருத்தி இலை மேலே வைக்கும்போது ரொம்ப விசேஷம். ஏன்னா செம்பருத்தி பூவும் சரி செம்பருத்தி இலைகளும் சரி பண ஈர்ப்பு விஷயத்தில் முக்கியமான பங்கு வகிக்குங்க. அதனால் நான் செம்பருத்தி இலையில் ஒரு அஞ்சு செம்பருத்தி இலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த குபேர பானையை வச்சுருக்கேங்க. வச்சுட்டு சுற்றி பூக்கள் போட்டு அது மேலேயும் ஒரு பூ வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம கால பைரவருக்கு ஒரு தீபம் தனியாக ஏற்றிக்கலாம். குபேரருக்கு ஒரு தீபம் நம்ம தனியாக ஏற்றிக்கலாங்க. நான் வந்து கால பைரவருக்கு சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அவல் பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவல் பாயாசம் வச்சுருக்கேங்க. லக்ஷ்மி தேவிக்கும் அவல் பாயாசம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ உருளிக்கு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கில் சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கேங்க. இது கால பைரவருக்காக ஏற்றி வச்ச தீபம். கால பைரவரை மனசார நம்ம வேண்டிக்கணும். அதாவது பணம் வந்து தண்ணி மாதிரி செலவாகாமல் நம்மக்கிட்ட வந்து பணம் தங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கலாங்க.
அதோட குபேர பானை இதில் பாருங்கள், ஃபுல்லாக சில்லற காயின்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது மூணாவது வாரம் நான் பூஜை பண்ணிக்கிறேங்க. இதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேர லக்ஷ்மியே நமக அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை ஒரு இருபத்தி ஏழு தரமோ இல்லை நூற்றி எட்டு தரமோ நம்மளுக்கு எவ்வளோ டைம் இருக்குதோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பூஜை பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு கற்பூர ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு மறுபடியும் நம்ம பணம் வைக்கிற இடத்துல இந்த பானையை எடுத்து போய் வச்சிடணுங்க. அவ்வளோ. இதே மாதிரி வார வாரம் செய்யலாங்க. நம்ம இந்த முறையில் குபேர பானை நம்ம ரெடி பண்ணி நம்ம பூஜை பண்ணி எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கும்போது கண்டிப்பாக பணம் வந்து ரெட்டிப்பாகும் அப்படின்றது கண்கூடான ஒரு விஷயங்க. உண்மையும் கூடங்க. ஓரளவுக்கு எனக்கு வந்து பண வரவு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாங்க. இது இப்போ மூணு வாரம் தானே ஆயிருக்கு. தொடர்ந்து இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரலாம். எந்த அளவுக்கு எனக்கு மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி நாள் கால பைரவருக்கு மட்டும் இல்லைங்க, வராகி அன்னைக்கும் ரொம்ப உகந்த நாள். வராகி அன்னை ஃபோட்டோ இல்லை சிலை வச்சுருக்கிறவங்க இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வச்சுருக்கிறவங்க அதுக்கு அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் சூட்டி அவங்களுக்கு என்ன நைவேத்தியம் பிடிக்குமோ அதை வச்சும் வழிபடலாங்க. கால பைரவரையும் வழிபடலாம், வராகி அன்னையும் வழிபடலாம், சிவபெருமானையும் வழிபடலாங்க. பணத்தை சம்பாதிக்கிறது தான் பெரிய கஷ்டம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சம்பாதித்ததை விட கைக்கு வந்த பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படின்றதுல தாங்க சூட்சமமே அடங்கியிருக்குது. வரக்கூடிய வருமானம் எல்லாமே தண்ணி போல் செலவாகிட்டே இருந்தால் எப்படி நாம் சேமிக்கிறது? அதனால் முதல்ல நாம் செய்ய வேண்டியது வீண் விரைய செலவை குறைக்கணுங்க. அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நாம் பின்பற்றணுங்க. அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. அவசியமான பொருட்களை தேவைக்கேற்ப வாங்கி பலன் பெறணுங்க. இந்த வெத்தலை பரிகாரத்தை எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வரேங்க. அதாவது டெய்லி வெத்தலையை மட்டும் மாற்றணும். மற்றபடி இதில் இருக்கிற அந்த கொம்பு மஞ்சளும் சரி, கற்பூரம் கரைஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம புது கற்பூரம் வச்சுருக்கலாம். இல்லைன்னா காயினு உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் அந்த வெத்தலை மேலே வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியுங்க. நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை நினச்சி இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யுங்க. இந்த தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் பைரவரை நினச்சி செய்கிறதுனால ஆன்மீக சார்ந்த பரிகாரம் தாங்க. அதனால் யாரும் பயப்படாமல் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதை பூஜை ரூமில் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாதுங்க. நீங்கள் ஹாலில் கூட செஞ்சுட்டு இந்த உருளியில் பூ போடுற பரிகாரத்தை நீங்கள் ஹாலில் கூட உட்காந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாங்க. பைரவரை நினச்சி செய்கிற இந்த பரிகாரம் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்குங்க. பைரவரை வணங்கினா நமக்கு வந்து பயமே இருக்காது, யம பயம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையோடு வழிபடணுங்க. பைரவர் அப்படின்றது சிவபெருமானோட ஒரு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அவரை வணங்கினா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்குங்க. ஆனால் சில விஷயங்களுக்காக பைரவரை நம்ம வந்து கோயிலில் போய் தாங்க வணங்கணும். இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே கோயிலில் விசேஷ அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடைபெறும். முடிஞ்சால் உங்களுக்கு அந்த அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் புனுகு வாங்கி கொடுங்க. புனுகு அப்படின்றது பைரவருக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு பொருள். அதோட செவ்வரளிப்பூ உங்கள் கையாலேயே கட்டி கொடுத்தீங்களா இன்னும் விசேஷங்க. இன்றைக்கி இந்த வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு, அதோடு சேர்த்து குபேரர் வழிபாடும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.